ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். சுமார் எண்பது வயதை உடைய ஒரு மனிதனின் இதயத்தில் operation நடந்தது. அது நல்லபடியாக நடந்து முடிந்த பின் அவரிடம் ரூபாய் எட்டு லட்சத்திற்கான பில் ரசீதை மருத்துவமனை அதிகாரிகள் அவரிடத்தில் கொடுத்தனர். அந்த பில் ரசீதை பார்த்ததும் அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவே இல்லை. அந்த பெரியவரின் பரிதாபகரமான அழுகையை பார்த்த மருத்துவர் அவரிடம் சொன்னார், அழாதீர்கள் ஐயா, தாங்களுக்கு என்னால் முடிந்த அளவு பில்லை குறைத்து விடுகிறேன் என்றார். அதற்கு பெரியவரின் பதிலை என்னவென்று பாருங்கள். மருத்துவரே, எனக்கு அது பிரச்சனை இல்லை. பில் பத்து லட்சமாக இருந்தாலும் நான் அதை தருவதற்கு தயாராக உள்ளேன். ஆனால் எண்பது வருடமாக எனக்கு எவ்வித பிரச்சனையுமின்றி என் இதயத்தை பாதுகாத்த இறைவன் இதுவரை என்னிடம் ஒரு ரூபாய் கூட பில் கேட்கவில்லையே. இவ்வளவு நாள் இதனை நான் உணர்ந்து சிந்தித்ததே இல்லை. இப்போது அதை நினைத்து என் மனதில் நான் உணர்ந்த போது எனக்கு கண்ணீர் வழிகிறது. மூன்று மணி நேரம் மட்டும் நீங்கள் என்னை பாதுகாத்ததற்கு எட்டு லட்சத்திற்கு பில் போடுகிறீர்கள். ஆனால் எல்லாம் வல்ல ஆண்டவர் இதுவரை என்னை பாதுகாத்து போஷித்த கருணையையும் அன்பையும் நினைத்து பார்த்தேன், அழுதுவிட்டேன் என்றார். ஆம், இறைவனின் அருட்கொடைக்கு நிகர் இறைவனே. நாம் தான் இறைவனுக்கு நன்றி கெட்டவர்களாக இந்த மண்ணில் வாழ்கிறோம். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் எப்போதும் நம்மை கண்ணும் கருத்துமாக பத்திரமாக பாதுகாப்பவர் அன்பே உருவானவர் ஆண்டவராகிய இயேசுவாகிய இறைவன் மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு அவருக்கு நன்றியுடைய இருதயம் உள்ளவர்களாய் இருப்போமா?